Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான upmaa recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் ரிச்சாக இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து நான் எப்படி செய்யன்ற செய்கிறேன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொன்ன மாதிரியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரியே டேஸ்ட்டாக கிடைக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரவையை வந்து அளந்து எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. என்ன தான் நம்ம வறுத்த ரவையாக இருந்தாலும் நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றக்கூடாது, ட்ரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம கடாயை வச்சுட்டு உப்புமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரை கிலோ ரவைக்கு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகுல வந்து உங்களுக்கு தேவைன்னா உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா மூணுமே கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் ஓகே. ரவைக்கு ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு இது மட்டும்தான். இது வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வந்து வர வரைக்கும் வறுத்துக்கணும். அது வ வதக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம வந்து தண்ணியை அளந்து வச்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த சொம்பில் தான் நம்ம ஒரு சொம்பு எடுத்தோம். அதுக்கு வந்து ரெண்டு சொம்பு வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இதோட ஒரே ஒரு பெரிய தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. ரொம்ப வதங்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ஒரு பத்து செகண்டு போல் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அளந்து வச்ச தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கொதிக்கணும். அப்போ தான் வந்து உப்புமா போட்டு நம்ம கிளறும் போது நம்மளுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ வந்து நம்ம கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு தரும். ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு உப்புமாவை போட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து வதக்குங்க. இதுவும் ஒரு டிப்ஸு தான். ஹை ஃப்ளேமில் வச்சு உப்புமா போடுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா கட்டி படாமல் வந்து கிண்டி விட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கையளவுக்கு துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எந்த பபுள்ஸு எதுவுமே உருண்டை இல்லாமல் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஃபைனலாக இறக்க போகும்போது கொத்தமல்லி இலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறுனதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கிளறுனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு சூப்பரான ரவா உப்புமா ரெடிங்க. இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் தெரியும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கார சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.